Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் வைகுண்ட ஏகாதேசி அப்படின்னா என்ன, அதனுடைய விரத முறைகள் என்ன, அந்த விரதத்தை நாம் ஏன் அனுஷ்டிக்க வேண்டும், அதில் உள்ள உண்மைகள் என்ன, அதில் உள்ள அறிவியல் ரீதியான கருத்துக்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். வைகுண்ட ஏகாதேசி இப்போ வருகிற முப்பதாம் தேதி வருகிறது. ஒவ்வொரு மாதமும் ஏகாதேசி திதியில் விரதம் இருப்பது என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. விரதத்திலேயே மிகவும் உயர்வான விரதம், நம்பர் ஒன் டாப் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏகாதேசி விரதம் தான். இப்போ இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி என்பது வைகுண்ட ஏகாதேசி. அதில் வந்து முதல் நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள் வந்து தசமி திதி மாலை வந்து ஆரம்ப ஆரம்பமாகுது. அப்பையிலேருந்து நாம் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். தசமி, அதுக்கு அடுத்த நாள் வர்றது ஏகாதேசி. இப்போ நம்மில் பல பேர், அடியேன் வந்து பல பேரை சந்திச்சிருக்கிறேன். நான் விரதங்க, அதனால் இன்றைக்கி சாதம் சாப்பிட மாட்டேன், ஏதாவது இட்லி அது மாதிரி டிஃபன் எடுத்துப்பேன் அப்படின்னு வந்து பல பேர் சொல்கிறாங்க. விரதம் என்றால் சாதம் இந்த மாதிரி பழைய ஐட்டங்கள் இதையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ருசியாக சாப்பிடுவது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் நம்மில் பல பேர்கிட்ட இருக்குது. அது அப்படி அல்ல. விரதம் என்றால் அது விரதமாக இருக்க வேண்டும். ஃபுல் ஃபாஸ்டிங். அந்த வந்து வைகுண்ட ஏகாதேசி அன்னைக்கு நாம் தீர்த்தம் ஒரு டம்ளர் கூட குடிக்காமல் இருக்க வேண்டும். அதுதான் பெருமாளுக்கு உரிய முறையான விரதமாகும். முத நாள் தசமியில் ஆரம்பித்து அடுத்த நாள் ஏகாதேசி பூரா விரதம் இருந்தால் வைகுண்ட ஏகாதேசி. அது என்னங்க வைகுண்ட ஏகாதேசி? அன்னைக்கு விரதம் இருந்தால் நாம் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போகும் போவோம் என்பது உண்மையான ஒரு விஷயம். அதற்கு அடுத்த நாள் தசமி, ஏகாதேசி, துவாதசி வருது. அன்னைக்கு அதிகாலையிலேயே நம்ம விரதமெல்லாம் முடிச்சுட்டு நல்ல ஆகாரங்கள்லாம் நல்லா சாம்பார் ரசம் கூட்டு பொரியலோட நல்ல நிறைவான ஒரு சாப்பாட்டை சாப்பிடணும். இப்படி விரதம் இருப்பதில் என்ன அறிவியல் ரீதியான தன்மை என்னென்னா, பூமி, சூரியன், சந்திரன் மூன்றும் வந்து ஒரே நேர்கோட்டில், அதாவது ஒரு முக்கோண, சாரி நேர்கோடு கிடையாது, ஒரு முக்கோணத்தில் வந்து அன்னைக்கு சயின்டிஃபிக்காக அந்த சுழற்சி இருந்து கொண்டிருக்கும். அப்பொழுது வந்து சந்திரனுடைய பவர் வந்து நமக்கு பூமியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அப்போ அன்று உபவாசம் இருப்பது என்பது உண்மையாகவே நம்மளுடைய பாடிக்கு வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்து கிடைக்கக்கூடிய இடம். ஒரு நமக்கு ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். நம்ம நம்முடைய ஆரோக்கியம் சீர்படும், அதாவது மேம்படும் என்பதுதான் உண்மை.
அன்றைக்கு நாம் உபவாசம் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் சீர்படும், அதாவது மேம்படும் என்பது உண்மை. அன்றைக்கு வந்து நாம் வந்து தசமி அன்று இரவு ஏகாதேசி அன்னைக்கெல்லாம் நம்ம கண் விழிக்கும் பொழுது தபஸ் பண்ணணும். தபஸ் என்றால் தியானம் என்ற அர்த்தம். நம்ம பெருமாளை நினைத்து ஓம் நமோ நாராயணா சொல்லி பெருமாள் கோவில்களுக்கு, அதாவது விஷ்ணு ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். அன்னைக்கு வந்து நாம் துளசியை வணங்கணும். துளசி என்பது ஒரு பெண் என்பது நமக்கு தெரியும். திருமாலை விரதம் இருந்து திருமணம் செய்து கொண்டவங்க துளசியை நாம் அன்னைக்கு வந்து வணங்கணும். அன்றைக்கு ஏகாதசி அன்னைக்கு போய் வந்து துளசி செடிய செடியில் துளசியெல்லாம் பறிக்கக்கூடாது. அன்றைக்கு அன்றைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, துளசி மாடத்தை சுற்றி வந்து வணங்கி துளசிக்கு மஞ்சள் குங்குமத்தெல்லாம் வைத்து பொட்டு வைத்து துளசி செடிக்கு பூ வைத்து துளசியினுடைய ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லி துளசி மாடத்துக்கு நாம் நமஸ்காரம் செய்து பெருமாள் திருக்கோவிலுக்கு சென்று வைகுண்ட வாசல், சொர்க்க வாசல் வழியாக நாம் வெளியில் வர வேண்டும். இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியான உண்மை. இப்போ பகவத்கீதையிலையும் சரி, காஞ்சி மகா பெரியவா எல்லாருமே அந்த வந்து ஏகாதேசி விரதம் வந்து சாதாரண மாதாந்திர ஏகாதேசி விரதமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதேசி அனைவரும் விரதம் இருந்தே ஆக வேண்டும் என்பது உண்மையான விஷயம். அதனால எளிமையான முறையில் நாம் அனைவரும் இந்த வைகுண்ட ஏகாதேசியை நாம் விரதத்தை மேற்கொண்டு பெருமாள் திருக்கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து, அதாவது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கிறதுங்கிறது கூடாது. கூடுமான வரைக்கும் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் எதுவுமே ஒரு ஜலம் கூட இறக்காமல் நம்ம விரதத்தை இருந்து அடுத்த நாள் நல்ல விரதத்தை எல்லாம் முடித்து நன்றாக சாப்பிடுவோம். இது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியான உண்மை. ஆகவே இந்த முறைப்படி எளிமையான முறையில் ஏகாதேசி விரதத்தை மேற்கொள்வோம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கு ஷேர் கொடுக்கணும். நன்றி.